மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு போல். சாமி தோட்டம் ஜி கவுண்டம்பாளையம் என்னமோ போட்டிருக்காங்க பாருங்கள். இதான் வாராஹி அம்மன் கோவில். வெளியிலேயே பார்த்திங்கன்னா டூ வீலரு கார் பார்க்கிங் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க இப்போது. அப்போது நாங்கள் முன்னாடி போனப்போ ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் இல்லை, இப்போ ஆனால் ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க இந்த கோவிலில். கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கோ ஒரு மணிக்கோ பன்னெண்டரை மணிக்கு பூஜை ஒன்று இருந்துச்சு. பூஜை பண்ணுவாங்களாம்மா சாமிக்கு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே உட்கார வச்சுட்டு இருந்தாங்க அங்கே கோவிலில். நாங்கள் வந்து சரி பூஜையை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் போயிட்டுருக்கு மக்களே. உள்ளே வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்கலாமான்னு எனக்கு தெரியல. நான் பயந்து பயந்து தான் இந்த வீடியோவே எடுத்தேன். யாராச்சும் திட்டுவாங்களோ ஏதாச்சும் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான். நிறைய பேர் போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சாமியை வந்து ஃபோட்டோவே எடுக்கலை, சாமியை காட்டவே இல்லை, கோவில் மட்டும்தான் காட்டுறீங்க. ஏன்னா உள்ளே வந்து பூஜை அலங்காரம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமில் வந்து நம்ம வீடியோ எடுத்தோன்னா அவங்க ஏதாவது சொல்லுவாங்க.